So hello guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காய்ஸ், ஆல்மோஸ்ட் நம்ம வந்து கேஸ் குடோன் கிட்ட வந்துட்டோம். முன்னாடி தான் போயிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இந்த காய்ச்சல்னால வந்து கொஞ்சம் பேசுறது கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம முன்னாடி போய் டீ குடிப்போம் காய்ஸ். டீ குடித்தா ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த் வந்துடும் காய்ஸ். என்னோடய ஃபேவரட் பிளேஸ் காய்ஸ் டீ குடிக்கிறதுக்காக. அதாவது அந்த டீ பாய் கிடையாது காய்ஸ், வேறு ஏதோ இருக்குது பேர். ஸோ அங்கே போயிட்டு இருக்கோம். ஃபேவரட் பிளேஸ் காய்ஸ், நல்லா இருக்குது டீ அங்கே. ஸோ நான் யூஸ்வலி போனால் அங்கே தான் போவேன் டீ சாப்பிட்றதுக்காக. ஸோ போவோம் காய்ஸ், டீ குடிப்போம். அதுக்கடுத்து ஆக்டிவ் ஆயிடுவோம், நல்லா ஆக்டிவ் ஆயிடுவோம். ஸோ நம்ம வந்துட்டோம் காய்ஸ். ஸோ காய்ஸ், நம்ம டீ வந்துருச்சு, டீ சாப்பிடுவோம் காய்ஸ். அது இல்லாமல் காய்ஸ், பொங்கலுக்கு வந்து நிறையா பிளானிங் பண்ணி வச்சுருக்கு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா போன வாட்டி வந்து நல்லா ட்ரிப் அடிச்சிருக்கோம். இந்த வாட்டி என்ன பண்ண போகிறோன்னு தெரியாது. ஸோ நிறைய பிளானிங் இருக்குது காய்ஸ். போன வாட்டி நம்ம டிசம்பர் மாதம் எல்லாம் நிறைய இடத்துக்கு போனோம். ஸோ அதோட கிளிப்ஸ் வந்து நிறைய இருந்தது என் கூட. பழைய கிளிப்ஸ் வந்து நிறைய இருந்தது. அதெல்லாம் மோஸ்ட்லி வந்து அந்த சேனலில் போடும்போது போட்டிருக்கோம். அது இல்லாமல் அந்த எல்லாமே டிலீட் ஆகிடுச்சு. ஸோ திரும்பி வந்து அது வந்து என்கிட்ட எந்த வீடியோ கிடையாது. இன்ஸ்டாகிராமில் I think வரைக்கும் எனக்கு 2-3 ரீல்ஸ் கிடச்சிரும். ஸோ அதை வந்து நான் டவுன்லோட் பண்ணி காட்டுறேன். ஸோ போன வாட்டி டிசம்பருக்கு வந்து நம்ம நல்லா வந்து என்ஜாய் பண்ணோம். அந்த இடத்துல வந்து போய் செம்மையாக சோலோ ட்ராவல் கைஸ். அது இல்லாமல் சோலோ ட்ராவல் இது இருந்தது. ஸோ தனியாக தான் போனேன். அப்போ வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த வாட்டி டிசம்பர் நான் வந்து அவ்வளோக்கா பிளான் பண்ணலை. பட்டு பொங்கல் வர போகுது. ஸோ பொங்கலுக்காக வந்து நிறைய பிளானிங் இருக்குது. போன வாட்டி ஊட்டி போயிட்டோம் கைஸ். பட் இந்த வாட்டி வந்து பிளான் கொஞ்சம் ஸ்லோ. மீன்ஸ் என் கூட வந்து இன்னும் ஒரு 14 to 15 members வருவாங்க. ஸோ ஃபேமிலி ட்ரிப்பு. அதில் வந்து என்ன பண்ண போகிறோன்னு பிளானிங் சுத்தமாக வந்து கரெக்டான பிளானிங் ஆக மாட்டேங்குது. ஸோ பிளானிங் வரணுன்னு அப்டேட் வந்து கண்டிப்பாகவே இருக்கும் கைஸ். எல்லாமே சோலோவாக போகும்போது வந்து நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கேன். அதோட கிளிப்ஸ் நான் சும்மா 2-3 கிளிப்ஸ் மட்டும் ஆட் பண்ணி விட்றேன், நீங்கள் பாருங்கள். அது இல்லாமல் என்ன இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபாலோ பண்ணலாம், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிடுங்க. ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன் காய்ஸ். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இன்ஸ்டாகிராம் ஐடி எது இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குன்னு தெரியாது. ஸோ மோஸ்ட்லி இன்ஸ்டாகிராமில் வந்து நான் வீடியோஸ் ரொம்ப கம்மியாக தான் போடுவேன். யூடியூப் மட்டும் தான் அதிகமாக ஃபோக்கஸ் காய்ஸ். டீ சூப்பராக இருக்குது காய்ஸ். கொஞ்சம் காய்ச்சல் இருக்கிறதுனால வந்து எனக்கு பேசுகிறதே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பேச முடியல, கொஞ்சம் காய்ச்சல் இருக்கிறதுனால. ஸோ இந்த கையில் ஊசி வேறு கொடுத்துருக்காங்க, அது வலிக்குது.
சண்டே நாளைக்கு. ஸோ நாளைக்கு என்ன பிளான் பண்ணுறதுன்னு தெரியாது கைஸ். நான் ஒரே ஒரு பிளானிங் வச்சுருக்கேன். அந்த நம்ம அவினாசி ரோடு கார் மியூசியம் இருக்குல்ல கைஸ், அங்கே போயிட்டு வரலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ பார்ப்போம், அங்கே முடிஞ்சால் போயிட்டு வருவோம். ஸோ நல்லா நல்லா கார்ஸோட வீடியோஸ், நல்லா வீடியோஸ் எடுத்து ஒரு vlog நல்லா போட்டுடலாம். அது இல்லாமல் போன ட்ரிப்பு வந்து என்னோடய பொங்கலோட ட்ரிப்பு பெஸ்ட்டு ட்ரிப்புன்னு சொல்லலாம் கைஸ். ஏன்னா அதில் வந்து நான் நிறைய வீடியோஸ் பிடிச்சி நான் நிறைய வீடியோஸ் அப்டேட் கூட பண்ணினேன் அந்த சேனலில். அதாவது அந்த சேனல் delete ஆயிடுச்சு. அந்த சேனலில் வந்து நிறைய அப்டேட் பண்ணியிருக்கேன். பட்டு ஆஸ் யூஸ்வல் அந்த திரும்பி வீடியோஸ் என்கிட்ட திரும்பி கிடைக்காது. ஸோ அந்த வீடியோஸ் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும் கைஸ். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த வீடியோஸு. எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு கைஸ். நைட்டு வந்து எல்லாருமே ஒரு வீட்டில் நைட்டு வந்து பான் ஃபயர் கூட பண்ணோம். அதாவது சூப்பராக இருந்துச்சு ஊட்டியில் கைஸ். ஊட்டியோட வியூ பாயிண்ட்டு அங்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அப்போ கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு கைஸ். ஸோ இந்த வாட்டி என்ன பண்ண போகிறோன்னு தெரில சுத்தமாக. குன்னூர் வந்து ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா கன்னியாகுமரி ட்ரை பண்ணலாம் கைஸ். ஆனால் எல்லா ஃபேமிலி கூட போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக எந்த பிளானிங்கும் பண்ண முடியாது. ஃபேமிலி கூட போகும்போது அவங்களோட சாய்ஸும் இருக்கும். ஸோ நான் தனியாக எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அவங்க வந்து பிளான் பண்ண பண்ண நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவோம். எல்லா ஃபேமிலி இருக்கும்போது என்னோடய வேலை vlog செய்கிற வேலை கரெக்டாக முடிக்கணும் கைஸ். அது இல்லாமல் பழைய கிளிப்ஸ் எல்லாம் நான் வந்து முடிஞ்சால் தேடி பார்க்குறேன். அது கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ஆட் பண்ணி விட்றேன் கைஸ். டீ சூப்பராக இருக்குது கைஸ். டீ குடித்தோன்னே ஒரு பவர் வந்துடும். எங்கள் மோஸ்ட்லி வந்து சண்டேஸ் வந்து பிளான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பண்ண முடியும் கைஸ். சண்டேஸ் வந்து பிளான் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் நிறைய வேலையெல்லாம் இருக்கும். ஸோ அந்த டைம் வந்து பிளானிங் வந்து சுத்தமாக வந்து சரியாக இருக்காது. ஸோ பார்ப்போம் கைஸ் இந்த வாட்டி என்ன பிளான் பண்ண போகிறேன்னு.
சோலோலாம் இறக்கிட்டாரு.
குடிச்சாச்சு கைஸ்.
இறக்கிடலாமா நம்ம?
இப்போ நம்ம வந்து நேராக முன்னாடி கிளம்புவோம் கைஸ். ஸோ கைஸ் ஆல்மோஸ்ட் நம்ம அன்னூர்கிட்டே இருக்கோம். அன்னூர் டு திரும்பி ரிவர்ஸ் டு போயிட்டு இருக்கோம். அன்னூருக்கு முன்னாடி வந்துட்டேன் கைஸ். ஆனால் இப்போ திரும்பி பேக் டு கோயம்புத்தூர் வழியாக கிளம்ப போகிறோம். ஸோ இதுக்கு அன்னூர் தாண்டியே வந்துட்டேன் கைஸ். நான் மோஸ்ட்லி இன்றைக்கி வந்து எப்போவுமே வந்து அன்னூர் தாண்டி இந்த பக்கம் வரமாட்டேன். சரி, இன்னைக்கு இந்த பக்கம் 2 கிலோமீட்டர் வரைக்கும் சும்மா போயிட்டு வந்தேன் கைஸ். சைடு இந்த வர்ற ரோடு கைஸ், டுவர்ட்ஸ் டு மேட்டுப்பாளையம் போகிறதுக்கு இந்த நேராக ஒரு ரோடு இருக்குது கைஸ். ஸோ அந்த வழியாக வந்து எப்போ பார்த்தாலும் கூட்டமாக தான் இருக்கும், க்ரௌடு இருக்கும்.
சிங்கிள் ரோடு காய்ஸ் மேட்டுப்பாளையம் போகிறதுக்காக. நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணுறவங்க வந்து இந்த பக்கம் இந்த போவாங்க. இல்லைன்னா சத்தியமங்கலம் இருக்குல்ல காய்ஸ், அந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குது. அது சிறுமுகை போய் தான் க்ராஸ் ஆகும். ஸோ அது ஒரு ரோடு இருக்குது. ஸோ இந்த ரோடு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க மோஸ்ட்லி. ஸோ இது பார்த்தீங்கன்னா நேராக இது மேட்டுப்பாளையம் போகிறதுக்காக ரோடு இருக்குது காய்ஸ். பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் அன்னூருக்கு மீன்ஸ் காஃபி கடை கோயில்பாளையம் ரோடு எக்ஸ்டென்ஸ் பண்ணனால வந்து அங்கே பார்த்தீங்கன்னா ட்ரீஸ் எல்லாம் வெட்டுறாங்களே காய்ஸ். ஸோ திரும்பி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இப்போ தான் பார்த்தேன் ட்ரீஸ் எல்லாம் போட்டுருக்காங்க. சின்ன சின்ன ட்ரீஸ் நிறையா போட்டிருக்காங்க, லைனாக நிறையா போட்டிருக்காங்க காய்ஸ். ஸோ திரும்பி வந்து ட்ரீஸு இருக்கணும், அதுக்காக வந்து நிறையா ட்ரீஸ் போட்டிருக்காங்க காய்ஸ். ஏகப்பட்ட ட்ரீஸ் போட்டிருக்காங்க. இந்த அன்னூர் இந்த வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரீஸ் இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் ஃபுல்லாக ட்ரீஸ் போட்டு வச்சுருக்காங்க சின்ன சின்ன. ஸோ பாருங்கள், லைனாக போட்டிருக்காங்க, நிறையா போட்டிருக்காங்க காய்ஸ். ஸோ இப்போ தான் பார்த்தேன் திடீர்னு. ஸோ கம்மி இல்லை காய்ஸ், ரெண்டு ரெண்டு ட்ரீஸ் பக்கத்து பக்கத்துலேயே போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படின்னு தெரியல, ஆனால் ரெண்டு ட்ரீஸ்லேயே ஏதோ ஒரு ட்ரீ பெருசு கண்டிப்பாக சீக்கிரம் ஆகும். ஸோ நிறைய போட்டிருக்காங்க பாய்ஸ், தோண்டி போட்டிருக்காங்க பாய். இங்கே வாரம் காய்ஸ், ஃபுல்லாகவே தோண்டி தோண்டி நிறையா போட்டிருக்காங்க. ஸோ இது ரொம்ப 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 நல்லா காரியம் செஞ்சுருக்காங்க. ஸோ சூப்பர் காய்ஸ். தமிழ்நாடு நம்ம தமிழ்நாடு தான் காய்ஸ். கோயம்புத்தூர் டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. ஆனால் திரும்பியும் வந்து எல்லாமே நல்லபடியாக பண்ணுறதுக்காக நிறையா வந்து நல்ல காரியமே செஞ்சுட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டு வந்து இப்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரொம்ப ரொம்ப நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ட்ரீஸ் வெட்டுறாங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான இதுதான். பட் திரும்பி வந்து நிறைய ட்ரீஸ் வச்சுட்டாங்க. இதே வந்து பெரிய விஷயம் தான் காய்ஸ். காய்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு ஆல்மோஸ்ட் நல்லா தோண்டி வச்சுருக்காங்க காய்ஸ். எவ்வளோ டீப்பாக தோண்டி வச்சுருக்காங்க. ஸோ யாராச்சும் வரும்போது நைட்டு வரும்போது கண்ணு தெரியல, நம்ம இங்கே உள்ளே போய் விழுந்துருவோம். ரோசான் மால் கிட்ட ரீச் ஆகிட்டோம் காய்ஸ். ஆனால் செம்ம டிராஃபிக் காய்ஸ் இன்னைக்கு. பிரேக்ஸ் எல்லாம் நல்லா டைட் பண்ணனால காய்ஸ் வண்டி கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. மூவே ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் மூவ் ஆகுது. ஆனால் ரெண்டு பிரேக்ஸு நான் வந்து நல்லாவே டைட் பண்ணி விட்டுருக்கேன்.
ஸோ நம்ம டேர்னிங் பண்ணிவிட்டு நேராக போயிட்டு இருக்கோம். மேலே பிரிட்ஜ் மேலே ஏறினா வைங்க, அவ்வளோ டிராஃபிக் இல்லை. அது இல்லாமல் நம்ம ஃபாஸ்ட்டாக அந்த பக்கம் ரீச் ஆகிடலாம். அதே நான் கீழே போன வைங்க, சிக்னலுக்கு நான் வெயிட் பண்ண வேண்டியது வரும். அதுக்கடுத்து இன்னும் ஒரு சிக்னல் வரும் முன்னாடி. ஸோ ரெண்டு சிக்னல் தாண்டி போகிறக்குள்ளே நம்ம வந்து நேராக வீட்டுக்கே ரீச் ஆகிடுவோம் காய்ஸ். ஸோ அது இல்லாமல் இந்த வீடியோ ரொம்ப லாங் ஆயிடுச்சு. ஸோ ஆல்ரைட் காய்ஸ், இன்னைக்கோட வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க, சேனலை புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Will meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. Oh, building வேலை ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்கு காய்ஸ். அது இல்லாமல் இந்த பார்க் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் விசிட் பண்ணுவோம் காய்ஸ். ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம் காய்ஸ் எப்படி இருக்குன்னு. ஏன்னா போனதே கிடையாது காய்ஸ். போகிறதுக்கு பிளான் பண்ணால் கூட டைமிங் செட் ஆகாது. ஸோ இதுக்கு ஒரு நாள் வந்து நம்ம தனியாக ஸ்பெண்ட் பண்ணி சுற்றி பார்ப்போம் காய்ஸ்.